நண்பர்கள் மற்றும் கூட்டணி கட்சிகள் முதுகில் குத்துவது எங்களுக்கு ஒன்று புதிதல்ல. மீண்டும் நிரூபித்த நரேந்திராவும் பாஜகவும். நிதிஷ்குமாருக்கும் சந்திரபாபுக்கும் அருமையான அல்வா ரெடி. ரஷ்யா சென்று திரும்பும் நரேந்திராவுக்கு பேரதிர்ச்சி காத்திருக்குது. எதிர்கட்சி தலைவராக பட்டையை கிளப்பும் ராகுல் காந்தி. இந்த தகவல்கள் குறித்து தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். ஆந்திராவுக்கும் பீகார் மாநிலத்துக்கும் சிறப்பு அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பே இல்லை. வழக்கம் போல தோழமை கட்சிகளுக்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் ஏன் நண்பர்களுக்குமே எப்படி ஒன்றிய பிரதமர் நரேந்திரா முதுகுல குத்துவாரோ, எப்படி அல்வா கொடுப்பாரோ, அதே போலவே இப்பொழுது நிதிஷ்குமார் மற்றும் சந்திரபாபுக்கு அல்வா கொடுக்க ரெடியாகி இருக்கிறதோடு அவர்களுடைய முதுகில் குத்துவதற்கு நரேந்திராவும் பாஜகவும் தயாராகிட்டாங்க. கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு ஒரு மைனாரிட்டி பிரதமராக பதவியேற்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கும் நரேந்திரா வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் தன்னை ஒரு மன்னனாக நினைத்துக் கொள்கின்ற மனநிலைக்கு சென்று விட்டாரு. என்ன கேட்பதற்கு இனி எவன்டா இருக்கான்ற மனப்போக்கில தான் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா செயல்பட ஆரம்பிச்சிருக்கிறாரு. இந்த சூழல்ல தான் வரக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடரில் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் சந்திரபாபு அவர்களுக்கும் நிர்மலா சீதாராமன் மூலமாக மிகப்பெரிய அல்வாவை கொடுக்க போறாங்க அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ஏற்கனவே கடும் அதிருப்தியில இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு அவர்களும் இனியும் இந்த கூட்டணியில் தொடர்வார்களா, ஆட்சி விரைவில் கவிழுமா அப்படின்றதே பாத்தீங்கன்னாக்கா இங்க ஒரு மில்லியன் டாலர் கேள்வியா தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்குது. ஆனாலும் பல அரசியல் அறிஞர்களும் அரசியல் வல்லுநர்களும் அரசியல் திறனாய்வாளர்களும் ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கனாக்கா, ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு இல்லை என்றாலும் ஒருவேளை நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு அவர்களும் கூட்டணியை விட்டு விலகினாலும் ஆட்சியை தொடர்வதற்கு அனைத்து விதமான முயற்சிகளையும், அதான் சாமபேத தான தண்டம் வாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி சனாதனம் வகுத்து கொடுத்த அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டு இந்த ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்கான அனைத்து வேலைகளுமே செய்வார்கள். அதனால மக்களிடையே அவர்களுடைய சொந்த மாநிலத்தை செல்வாக்கு யாருக்கு காலியாக போகுதுன்னா, ஒன்னு நிதிஷ்குமார் அவர்களுக்கும் அடுத்து சந்திரபாபு அவர்களுக்கும் தான். சந்திரபாபு அவர்கள் ஆந்திர அரசியலில் தற்போது கிடைத்த வெற்றியை வைத்துக் கொண்டு அதே செல்வாக்கோடு தொடர வேண்டும் என்றால் ஆந்திர மாநிலத்திற்கான வளர்ச்சி திட்டங்களுக்கு தேவையான நிதியையும் சிறப்பு திட்டங்களையும் ஒன்றிய அரசிடமிருந்து பெற்றால் மட்டுமே முடியும். அப்படின்னா தான் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ஜெகன்மோகன் அவர்களை எதிர்த்து இப்போது பெற்ற செல்வாக்கோடு தொடர்ந்து ஆட்சியை நடத்த முடியும். ஆனா சந்திரபாபு அவர்களுக்கு செக் வைக்கிறதுக்காகவே இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜகவும் பிரதமர் நரேந்திராவும் ஒரு பக்கம் சந்திரபாபு அவர்களையும் இன்னொரு பக்கம் ஜெகன்மோகன் அவர்களை பேலன்ஸ் செய்ய நினைக்குது. பாஜகவுடைய இந்த திட்டம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நெடுகால செயல் திட்டமா அவர்களுக்கு வெற்றியை கொடுக்குமா அப்படின்றதுல மிகப்பெரிய சந்தேகம்தான். சந்திரபாபு அவர்கள் கேட்டது போல ஒரு லட்சம் கோடி ரூபாயை சிறப்பு நிதியாக ஆந்திர மாநிலத்துக்கு கொடுத்தா உடனடியாக நிதிஷ்குமார் அவர்களும் தங்களோட மாநிலத்துக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் சிறப்பு நிதி வேணும்னு சொல்லிட்டு போர்க்கொடி தூக்குவாரு. அதற்கும் ஒருவேளை பாஜக சம்மதித்தா தங்களுடைய கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய இரண்டு முக்கிய கட்சிகளுக்கும் அவர்கள் ஆளக்கூடிய மாநிலத்துக்கு கேட்ட உடனே இப்படி நிதியை கொடுத்துட்டாக்கா உடனடியாக மற்ற மாநிலங்கள் இது தொடர்பாக தங்களுடைய எதிர்ப்பு குரல்களையும் கேள்விகளையும் எழுப்ப ஆரம்பிப்பாங்க. இது நரேந்திராவுக்கும் பாஜகவுக்கும் மிகப்பெரிய தலைவலியா அமையும். அதனால சிறப்பு அந்தஸ்து அப்படின்றத ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் கொடுப்பதற்கு எந்த விதத்திலும் வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்றாங்க. இவங்க அதுக்கு அடிப்படை காரணமா சொல்றது காஷ்மீர் மாநிலத்துடைய சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்வதற்கு பாஜக கூறிய காரணங்களை தான் மேற்கோள் காட்டுறாங்க. ஆனா வேறு ஏதாவது சிறப்பு காரணங்களோடு சிறப்பு நிதிகளை ஆந்திரா மற்றும் பீகார் மாநிலத்துக்கு பாஜக அரசு கொடுக்க முயலுமா என்பது கேள்விக்குறிதான். அதனால இந்த மாநிலங்களுக்கு சில ஆயிரம் கோடிகளை ஒதுக்கிவிட்டு வழக்கம் போல நரேந்திராவும் பாஜகவும் சந்திரபாபுவையும் நிதிஷ்குமார் அவர்களையும் கூட்டணிக்குள்ள இருந்து கலட்டி விடுவதற்கு தான் திட்டம் போட்டுட்டு இருப்பதாக தகவல்கள் வந்துட்டு இருக்குது. அதுக்கு அச்சாரமா அமைய போறதே நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பட்ஜெட் தான். வரப்போகின்ற பட்ஜெட்ல நிதிஷ்குமார் அவர்களுக்கும் சந்திரபாபு அவர்களுக்கும் மிகப்பெரிய அல்வாவை கிண்டி கொடுக்க போறாங்க. பட்ஜெட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு சில திட்டங்களை அறிவிச்சிட்டு சில ஆயிரம் கோடிகளை இரண்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கிவிட்டு பின்னர் நாங்கள் நிதிகளை ஒதுக்குகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்திலையும் கிடப்புல போடுவாங்க அப்படின்றதா நிச்சயமாக தெரியுது. அதனால வேற வழி இல்லாம நிதிஷ்குமாரும் சந்திரபாபு அவர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொடர வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுவார்கள். ஏன்னா இந்த வருட இறுதிக்குள்ளாகவே பாத்தீங்கன்னாக்கா ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜம்மு காஷ்மீர் மாநிலங்கள்ல சட்டமன்ற தேர்தல்கள் வர இருக்குது. அதனால அதுக்குள்ளாகவே ஏதேனும் ஒரு அவசர முடிவை நரேந்திர அரசு எடுத்தாக்கா அவர்களுக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய பின்னடைவுகளோடு சேர்த்து இன்னும் பின்னடைவை தான் ஏற்படுத்தும் அவர்களுக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாநில சட்டமன்ற தேர்தல்கள்ல பாத்தீங்கன்னாக்கா சந்திரபாபுவால பாஜகவுக்கு எந்த ஒரு பெரிய நன்மை கிடைக்க போறது இல்லை. அதனாலேயே சந்திரபாபு அவர்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் ஒன்றிய பாஜக அரசும் நரேந்திராவும் கண்டிப்பாக நிராகரிப்பார்கள் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. அதோட இல்லாம சந்திரபாபு அவர்களுக்கு செக் வைப்பதற்காக ஜெகன்மோகன் அவர்களுக்கு கொம்பு சீவி விடுகின்ற வேலையையும் பாரதிய ஜனதா கட்சி சரியாக திட்டம் போட்டு செயல்படுத்தும். அதாவது ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சந்திரபாபு அவர்களையும் இன்னொரு பக்கம் வந்துட்டு ஜெகன்மோகன் அவர்களையும் வைத்து கொண்டு எப்படியாவது பேலன்ஸ் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சி திட்டம் போட்டு இந்த மாதிரி வேலைகளை வந்துட்டு செய்யும். ஏனென்றால் ஜெகன்மோகன் அவர்கள் ராஜ்யசபால பத்துக்கும் மேற்பட்ட எம்பிகளை கையில வச்சிட்டு இருக்கிறாரு. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ராஜ்யசபால பெரும்பான்மை கிடையாது அப்படின்றதுனால நிச்சயமாக அவர்களுக்கு ஜெகன்மோகன் அவர்களுடைய ஆதரவும் கண்டிப்பாக தேவைப்படுது. அதனாலேயே பாத்தீங்கன்னாக்கா சந்திரபாபு அவர்கள் வைக்கக்கூடிய அனைத்து கோரிக்கைகளுக்கும் பாஜக செவி சாய்க்கவே சாய்க்காதுன்னு சொல்றாங்க. காரணம், ஜெகன்மோகன் அவர்களை தாஜா செய்கின்ற நிலையில தான் பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட், ஹரியானா சட்டமன்ற தேர்தல்கள் இருக்குது. நிதிஷ்குமார் அவர்களுடைய தயவு இந்த மாநிலங்கள்ல கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு தேவைப்படும் ஓரளவாவது. அதனாலே பாத்தீங்கன்னாக்கா நிதிஷ்குமார் அவர்களை சரி கட்டுவதற்காகவும் அவரை தாஜா செய்வதற்காகவுமே சில சிறிய முயற்சிகளை வேணா பாரதிய ஜனதா கட்சி எடுக்குமே தவிர நிதிஷ்குமார் அவர்கள் முழுக்க முழுக்க கேட்கின்ற அத்தனை விஷயங்களையும் பாரதிய ஜனதா அரசு செய்து கொடுக்க தயாராகவே இருக்காது. இது எல்லாத்துக்கும் மேலாக ஒன்றிய பிரதமராக நரேந்திரா அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்றுக் கொண்ட நாள் முதலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியுடைய ஊழல்கள் எல்லாமே ஒவ்வொன்றா வெளியே வர ஆரம்பிச்சிருக்கிறது. ஏற்கனவே அதானி நிறுவனங்கள் மூலமாக இந்தியாவிற்குள் இறக்குமதி செய்யப்பட்ட நிலக்கரிகள்ல பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவுல ஊழல்கள் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு பத்திரிகைகள் தொடர்ந்து செய்திகள் வெளியிட்டிருந்தன. இந்த சூழல்ல தான் சில்வர் ஸ்கேம் அப்படின்ற ஊழலும் வெளிவர தொடங்கி இருக்குது. இந்த சில்வர் ஸ்கேம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி செய்யக்கூடிய சில்வர் பொருட்களுக்கு வரி விலக்கு கொடுப்பதில் பாரதிய ஜனதா அரசு பல முறைகேடுகளை செய்திருப்பதாகவும் வெளிநாட்டு பத்திரிகைகள் குற்றம் சாட்டுகின்றன. இதோட சேர்த்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே நீட் ஸ்கேமோட பிரச்சனை இருக்குது. அதோட சேர்த்து பங்கு சந்தை முறைகேடு போன்ற விஷயங்களும் ஒன்றிய பிரதமராக நரேந்திர அவர்கள் மூன்றாவது முறையாக பதவியேற்ற பிறகு ஒண்ணுக்கொன்னு அடுத்தடுத்து வந்துட்டு இருக்கிற நிலையில இந்திய மக்கள் மத்தியிலும் குறிப்பாக தங்கள் மாநில மக்கள் மத்தியில சந்திரபாபு அவர்களும் நிதிஷ்குமார் அவர்களும் தங்களுடைய செல்வாக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காகவே தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து தங்கள் பயணத்தை தங்களுடைய அரசியல் எதிர்காலம் கேள்வியாகும் அப்படின்றத மனதில் வைத்துக் கொண்டு ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கு தான் இவர்கள் இருவரும் பார்ப்பாங்க. நிதியும் கிடையாது, சிறப்பு அந்தஸ்தும் கிடையாது என்றால் அந்த மாநிலத்துல எப்படி அந்த மாநிலங்களை முன்னேற்றுவதற்காக அந்த மாநில மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு அவர்களும் அரசியல் செய்வாங்க. அதே நிலைமையில பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளோடு சிக்கி தவிக்கின்ற கட்சியோடு தொடர்ந்து கூட்டணியில இருந்தாக்கா மக்கள் எப்படி தங்களை நம்புவார்கள் என்ற பயம் நிதிஷ்குமார் அவர்களுக்கும் சந்திரபாபு அவர்களுக்கும் அதிகமாகவே உருவாக வாய்ப்பு இருக்குது. அதோட மட்டும் இல்லைங்க, அடுத்த வருடம் பாத்தீங்கன்னாக்கா பீகார் மாநிலத்துக்கும் சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது. ஏற்கனவே அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைமைக்கும் நிதிஷ்குமார் அவர்களுக்குமான உரசல் வந்துட்டு நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது.
ஆக மொத்தத்துல ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுக்கு ஆதரவு கொடுத்ததன் மூலமாக புலிவாலை பிடித்த கதையாகத்தான் நிதிஷ்குமார் அவர்களும் சந்திரபாபு அவர்களும் புலம்பிட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல இந்தியா கூட்டணியும் பாத்தீங்கன்னாக்கா தங்கள் கூட்டணிக்கான கதவுகளை திறந்து வச்சுட்டே இருக்கிறாங்க. நூறு எம்பிகளை மட்டுமே வச்சிட்டு இருக்க காங்கிரஸ் கட்சியை நம்பி இந்தியா கூட்டணி கட்சிகள் ஆட்சி அமைக்குமா அப்படின்ற சந்தேகங்களும் இவர்களுக்குள்ள இருக்குதான். ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய அரசியல் திறனாய்வாளர்களை சொல்ற விஷயம் என்னன்னாக்கா, இந்த ஓராண்டு முடிவதற்குள்ளாகவே மீண்டும் ஒரு மக்களவை தேர்தல் வருவதற்கான வாய்ப்புகள் தான் இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போதுதான் ரஷ்யாவுக்கு சென்றிருக்கும் ஒன்றிய பிரதமர் நரேந்திரா அவர்கள் இந்தியாவுக்கு திரும்பும் போது மிகப்பெரிய அதிர்ச்சி வந்துட்டு அவருக்கு காத்துட்டு இருக்குது. ஏனாக்கா ரஷ்ய நாட்டோடு பிரதமர் நரேந்திரா அவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒப்பந்தங்கள் காலாவதியான போர் உபகரணங்களை இந்தியா ரஷ்ய நாட்டிடமிருந்து வாங்குவதற்கு பின்னணியில் மிகப்பெரிய ஊழல்கள் நடந்திருப்பதாக ஏற்கனவே எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டுகள் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வரக்கூடிய பட்ஜெட் கூட்டத்தொடர்ல பாத்தீங்கன்னாக்கா நரேந்திரா அவர்களுக்கு மிகப்பெரிய தலைவலி இது எல்லாத்தாலையும் உருவாக போகுது அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. ராகுல் காந்தி அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு எதிர்கட்சி தலைவராக ரொம்ப சிறப்பாகவே செயல்பட்டு இருக்கிறாரு. அதனாலே மக்கள் மத்தியிலும் சமூக வலைதளங்களிலும் ராகுல் காந்திக்கு மிகப்பெரிய ஆதரவு பெருகி இருக்குது. ஒவ்வொரு நாளும் இந்த நாட்டில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்களை ராகுல் காந்தி அவர்கள் தினமும் சந்தித்து சந்தித்து பேசிட்டு இருக்கிறாரு, அவர்களுடைய குறைகளை கேட்டு அறிகிறாரு. அது மட்டும் இல்லாம இந்த சமூகத்துல பாதிக்கப்படக்கூடிய மக்கள் சந்திக்கின்ற பிரச்சனைகள் குறித்து அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு அவர்களுக்கு ஆறுதல் கொடுக்கிறாரு. இப்ப இருக்கக்கூடிய கோடி மீடியாக்களும் பாத்தீங்கன்னாக்கா ராகுல் காந்தி அவர்களுடைய இந்த அரசியல் நிலைப்பாட்டை எந்த ஒரு இருட்டடிப்பும் செய்ய முடியாம வேற வழியே இல்லாம இப்பொழுது கோடி மீடியாக்களும் ராகுல் காந்தி சம்பந்தப்பட்ட செய்திகளை கவரேஜ் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே மக்கள் மத்தியில நிழல் பிரதமர் இல்ல இல்ல ஒரு நிஜ பிரதமரை போலதான் ராகுல் காந்தி அவர்கள் செல்வாக்கோட இருந்துட்டு இருக்கிறாரு. ஒரு நிஜ பிரதமராகவே ராகுல் காந்திக்கு செல்வாக்கு பெருகிக்கிட்டே இருக்குது அப்படின்றத எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆக மொத்தத்துல இந்த ஓராண்டுக்குள்ளாகவே ஒன்றிய பிரதமர் நரேந்திராவுடைய செல்வாக்கு என்பது அதல பாதாளத்திற்கு போய்விடும். காங்கிரஸ் கட்சியினுடைய எழுச்சி, மூன்று மாநில தேர்தல்களில் கிடைக்கக்கூடிய வெற்றிகள், இன்னும் பல்வேறு விஷயங்களை வைத்து இந்தியாவில் பாசிச பாஜகவின் எதிர்காலம் பாதாளத்தை நோக்கி செல்லும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வுகள் என்ன நடக்குதுன்றது குறித்து தொடர்ந்து பேசுவோம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாம அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்த.